உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க, உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க, எழும்பு எரிந்து ஜுவாலிக்க, திரும்பு திரும்பு நிலைத்திருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரல் இடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. தேவனுடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை விட்டு உலகத்திலே மாம்சத்தில் வெளிப்பட்ட போது தேவனுடைய தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும்படி பிறந்தார். அவர் பிறந்தபோது எந்த ஆர்ப்பாட்டம் செய்யப்படவில்லை, அல்லது உலக பிரகாரமான எந்த ஒரு ஆட்டம்பாட்டமும் இல்லை. எந்த ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு மாட்டு தொழுவத்திலே அவர் பிறந்தார். அவருடைய ஜீவியம் சரளமும் நேர்மையும் சாதாரணமுமாய் இருந்தது. ஏழைகள், தரித்திரர்கள், நோயாளிகள், விதவைகள், இன்னும் பாவிகளிடத்தில் அவர் இரக்கம் காண்பித்தார். இப்படிப்பட்டவர்கள் மேல் அவர் தயவு தெளிவாக வெளிப்பட்டது. அவரை விரோதித்தார்கள். அவரை பிடித்து மனுஷர்களுடைய நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவரோ அதை விரோதிக்கவில்லை. பொய் குற்றச்சாட்டை அவர் மேல் சாற்றினார்கள். அதை அவர்களாலேயே நிரூபிக்க முடியவில்லை. அவர் குற்றமற்றவராயும் கறையற்றவருமாய் காணப்பட்டார். அவர் பாவம் செய்யவில்லை. அவர் வாயிலிருந்து வஞ்சனையான ஒரு வார்த்தையும் புறப்படவில்லை. அவர் வாயிலிருந்து அசுத்தமான ஒரு வார்த்தையும் புறப்படவில்லை. அல்லது எந்த ஒரு மனிதனையும் அவர் பயமுறுத்தவில்லை. ஆனால் தம்மை தாமே நீதியோடு நியாயம் தீர்க்கிற தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அவர் தாமே நம்மளுடைய பாவங்களை தம் சரீரத்திலே சுமந்து கொண்டு சிலுவையில் ஏறி பலியானார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து தம் ஜீவியத்தில் அவரை தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் இரட்சிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது அவர்கள் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபம்.